சொல்லுங்க சார்.
இந்த குரூப் ஒன்றுக்கு எழுதி பார்த்தீங்களா தமிழ் பேப்பர்?
ஆ ஆ எழுதி பார்த்தேன் சார்.
எழுதி பார்க்கும்போது என்ன டிஃபிகல்டிஸ் வருது?
ஆ ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா சார், அந்த ரிட்டர்ன் ப்ராக்டிஸ் இல்லை இல்லையா? ஸோ அதனால
இப்ப
என்னன்னா நம்ம தமிழ்ன்றது பார்த்தீங்கன்னா யூஸ்வலா நம்ம பேசுவோம் தவிர எழுத மாட்டோம் இல்லையா?
இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்க உங்களுக்கு தமிழ் வந்து எழுதுறது கொஞ்சம் தகராறு தான்.
அதுதான் சார். ஏன்னா அது வந்து ரொம்ப டச் விட்டு போனதுனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருந்தது. பட் போக போக வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலா நான் வந்து பிராக்டிக்கல் கிளாஸ் கொண்டு வரதுக்கு விருப்பப்படுறேன்ப்பா.
ம்
எல்லாருமே கிளாஸ் போறாங்க, மெட்டீரியல் வாங்குறாங்க, படிக்கிறாங்க, எவ்ரிதிங் ஓகே.
ம் ம் ம்
படிக்கிறதோடு நிறுத்திக்கிறாங்க, இருக்கிறாங்க, படிக்கிறாங்க, ரிவிஷன் நிறுத்திக்கிறாங்க.
ம் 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 ம்
குரூப் ஒன்று பொறுத்தவரையிலையும் கண்டிப்பா வந்து ரைட்டிங் பிராக்டிஸ் மஸ்ட்ன்றதை இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம் ம்
நேற்று நான் வந்து தமிழ் கிளாஸ் உங்களுக்கு இந்த கொஸ்டின் கேட்பாங்க, இப்படி கேட்பாங்க, இதுதான் மாடலு, ஸோ பேப்பர் ஒன் மாடல்லாம் சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
மைண்ட்ல அப்சர்வ் ஆயிருக்கும். நான் எழுதும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
எழுதும் போது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து நமக்கு வந்து அந்த இது இருந்துச்சு சார், அதாவது நம்ம கன்சைஸ் பண்ணி எழுதுறது, which means சுருக்கி எழுது.
ம்
அதுக்கப்புறம் இதுல மிகாமல் வந்து இருநூத்தி ஐம்பது முந்நூறு இருக்கு இல்லையா?
வார்த்தைகள், அந்த வார்த்தைக்குள்ள எழுதணும்.
ஆமா சார்.
ம்
அத வந்து அத வந்து செகண்டரியா வச்சுட்டு என்னோட என்னோட மைண்ட் தாட்ன்றது மாதிரி இருக்கு. பட் அதுல ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா சொல்லுங்க.
ம்
என்னோட மைண்ட் தாட் என்ன, ஃபர்ஸ்ட் அதை செகண்ட் டார்கெட்டா வச்சுட்டு ஃபர்ஸ்ட் டார்கெட்ன்றது பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்லேஷனு, அதுக்கப்புறம் வந்து அது பின்னாடி இருக்கிற அந்த பிரித்து எழுதுக, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இருக்கிற அந்த கரெக்ஷன்ஸ்ன்றது அது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டுனா அதுல வந்து டுவெண்ட்டி, இதுல ஒரு டென்னு டென்னு ஃபார்ட்டி, அதுக்கப்புறம் அந்த ரிமைனிங் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த கன்சைஸ் பண்ணி, அதாவது அதை வந்து சுருக்கி எழுதுகன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதை அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓரளவு நம்ம எழுதினாலும் பிளஸ் அதுக்கப்புறம் அந்த டூ பிப்டி வேர்ட்ஸ்ன்றது திருக்குறள் வச்சு எழுதினாலும் பாத்தீங்கன்னா நம்ம அதுலயே எலிஜிபிலிட்டி எலிஜிபிலிட்டி மார்க்ன்றது வந்துரும் நினைக்கிறேன் சார்.
ம் ம் மார்க் வாங்கிடலாமா?
ஆமா.
அப்ப வந்து நாலு மெயின்ஸ் பேப்பர்ல குரூப் ஒன்ல ஒரு பேப்பர் வந்து கிளியர் பண்ணலான்ற நம்பிக்கை வந்துருச்சா?
ம் ஆமா சார்.
ஜஸ்ட் வாரத்துல
அதுல இன்னும் பிராக்டிஸ் ரிட்டர்ன் பிராக்டிஸ் மட்டும் பண்ணணும். அது
ஜஸ்ட் வாரத்துல ஒரு நாள் வந்து நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணா போதுமா?
ஆ ஆமா சார்.
வாரத்துல ஒரு நாள் கம்பல்சரி வந்து குரூப் ஒன் மெயின்ஸ் எப்படி எழுதுறீங்களோ அதே மாதிரி ஃபீல்ட்ல உட்காந்து எழுதணும், அவ்வளவுதான்.
ம் ம்
அது போதும். அப்ப வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோம், ஐம்பது பிளஸ் ஐம்பது நூறு டெஸ்ட் எழுத போறோம்.
ம் ம் ம்
நூறு டெஸ்ட் உங்களுக்கு இதுல அறுபது மார்க் மேல கொடுத்துருமா?
ம்
அப்ப தமிழ்ல, அதாவது மெயின்ஸ்ல நாலு பேப்பர்ல தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க, ரைட்டா? நம்பிக்கை வந்துருச்சா?
ஆ Yes sir.
அடுத்தது நம்ம போக வேண்டியது இது மூணு பேப்பர் இருக்கு. அந்த மூணு பேப்பர்லயும் ஒவ்வொன்றுலயும் மூணு பேப்பர் இருக்கு, ஒன்பது பேப்பர் இருக்கு.
ம் ம். ம் ம் ம்.
குறைஞ்ச ஒரு பேப்பருக்கு மூணு மாசம் தேவைப்படும், இருபத்தி ஏழு மாசம் தேவைப்படும்.
ஓகே. ம் ம். ஆமாம் சார். ம்
நம்ம அதை இன்னும் கூடுதலா இதுல ஸ்கிப் பண்ண வேண்டியது ஏதாவது ஒண்ணு விட்டோம் அப்படின்னா கரெக்டா இருபத்தி நாலு மாசம் ஒன்லி மெயின்ஸுக்கு.
ம் ம்
மூணு பேப்பர்ல இருக்க ஒன்பது பேப்பர்
ம் ம்
நம்ம வந்து ரெண்டு வருஷம் படிச்சோம் அப்படின்னா அதுக்குள்ள இருந்து தான் ப்ரிலிம்ஸ் கேட்பாங்க, அதுக்குள்ள இருந்து தான் இன்டர்வியூல கொஸ்டின் கேட்பாங்க.
ம் ம். ஆமாம்.
இந்த ஃபவுண்டேஷன்ன்றது உங்களால மூணு மாசத்துல போட முடியுமா, ஆறு மாசத்துல போட முடியுமா? நிறைய இன்ஸ்டியூட் சொல்றாங்க குரூப் ஒன் வந்து மூணு மாசத்துல படிக்கலாம், ஆறு மாசத்துல கிளியர் பண்ணலாம், முடியுமா?
முடியாது.
என்ன பேஸ்ல சொல்றாங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்கான யூனிட் வைஸ் மெட்டீரியல் கொடுத்துடுறாங்க, கொஸ்டின் ஆன்சரா கொடுத்துடுறாங்க.
ம் ம். ம்
ப்ரிலிம்ஸை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே நூத்தி பதினாலு நூத்தி பதினஞ்சு அடிச்சா சக்சஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு ஒன் is fifty இருக்கும்போது.
ம்.
இப்போ ஒன் is twenty கொண்டு வந்துட்டாங்க.
ம். அதாவது நூத்தி ஐம்பது.
இல்லப்பா, அதாவது ஒரு போஸ்டிங்க்கு ஐம்பது பேர் எடுத்தாங்க இதுக்கு முன்ன.
ஓகே சார்.
ஒரு போஸ்டிங் இருந்துச்சுன்னா ஒரு போஸ்டிங் ஐம்பது பேரு அப்படின்னு எடுப்பாங்க.
ஆ. ம் ம் ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு போஸ்டிங்க்கு அங்க போட்டி இன்னும் அதிகமாகுதா?
ஒரு போஸ்டிங்க்கு
இருபது பேர் தான் எடுப்பாங்க Prelims to main.
ஓ ஓ ஓகே. ம் ம்.
அப்ப அங்க போட்டி இன்னும் அதிகமாகுதா?
ஃபில்ட்ரேஷன் அதிகமாகும்.
ஃபில்ட்ரேஷன் அதிகமானா என்னாச்சுன்னா one forty plus one forty five வந்துருச்சு கட் ஆஃப்.
ம் ம்.
அதாவது ஒன் பிப்டீன்ல இருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் வந்துருச்சு.
ஓகே.
அந்த one forty five one fifty கொஸ்டினை மூணு மாசத்துல படிக்கிறதுக்கு கொடுக்கலாம்.
ம் ம்
நம்ம சப்ஜெக்ட் வைஸ் வந்து பிரிச்சு போட்டு கொஸ்டின் ஆன்சரா கொடுத்தோம்னா இல்ல மெட்டீரியலா கொடுத்தோம்னா அடிக்க முடியாது.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிசல்ட் வர ரெண்டு மாசம், ரிசல்ட் வந்த பக்கம் மூணு மாசம் வந்து உங்களுக்கு மெயின்ஸ்க்கு கொடுக்குறாங்க. அஞ்சு மாசம்.
ம் ம் ம்
இந்த அஞ்சு மாசத்துல உங்களால ஒன்பது பேப்பர் படிக்க முடியுமா? தமிழ் விட்டுருங்க, three into three nine paper படிக்க முடியுமா? சரி படிக்கிறோம், பிராக்டிஸ் பண்ண முடியுமா?
ம்.
எழுதி பார்க்க முடியுமா?
இல்ல, அது கண்டிப்பா முடியாது சார்.
அவங்க சொல்ற அந்த டைமிங்குள்ள நம்மளால பிரசன்டேஷன் கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா பண்ண முடியாது.
அவங்க கொடுக்கிற ஸ்ட்ரக்சர்
ஆக்சுவலா அந்த ரிட்டர்ன் ப்ராக்டிஸே வந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வேணும்.
கண்டிப்பா சிக்ஸ் மந்த்ஸ் கம்மி தான்.
ம் ம்.
ஃபுல் டைம் சிக்ஸ் மந்த் அது ஓகே,
ம் minimum நான் சொல்றேன்.
full time six month okay.
ம் ம்
அப்ப நம்ம அந்த ஒன்பது பேப்பருக்கு படிக்க வேண்டியது எவ்வளவு இருக்கு, மனப்பாடம் பண்ண வேண்டியது எவ்வளவு இருக்கு, குறிப்பெடுக்க வேண்டியது எவ்வளவு இருக்கு, ரிவிஷன் பண்ண வேண்டியது எவ்வளவு இருக்கு, எழுதி பார்க்க வேண்டியது எவ்வளவு இருக்கு.
ம் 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 ம்
இதையெல்லாம் வந்து நிதானமா திட்டமிட்டு ரெண்டு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணா மட்டும்தான் குரூப் ஒன்ன்றது உங்களுக்கு பாசிபிள்.
ம்
குரூப் ஒன் பொறுத்தவரையிலும் எழுபத்தி ரெண்டு போஸ்டிங், எண்பது போஸ்டிங் இப்படிதான் கொடுக்குறாங்க நம்பர் ஆஃப் போஸ்டிங்.
ம்
அதுலயே கம்யூனல் ரொட்டேஷன்ல வந்தா மிஞ்சி போனா அஞ்சு அஞ்சு ஆறு போஸ்டிங்கா இருக்கும் ஒரு கம்யூனலுக்கு.
ம் ம்
அப்ப நீங்க போட்டி போறது அஞ்சு போஸ்டிங் தான் சராசரியா.
அப்ப எவ்வளவு டஃபா நீங்க படிக்கணும்னு பாருங்க. ஆனா அதோட ஒரு ஈஸி வே என்னன்னா, நமக்கு ரெண்டரை லட்சம் பேர் வந்து பிரிலிம்ஸ் தான் போட்டி போடுறோம். அப்ப இங்க வந்து இப்ப எழுபது போஸ்ட் வச்சுங்களா, கிட்டத்தட்ட ஒன்னு டூ தானே எடுக்கிறாங்க. அந்த கணக்குல தான் உள்ள வருவாங்க. டுவெண்ட்டி எழுபது இன்ட்டு இருபது. சோ அப்ப அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் தானே வராங்க. அப்ப ரெண்டு லட்சம் பேருக்கு மத்தியில வெறும் பிரிலிம்ஸ்க்கு மட்டுமே எல்லாரும் போட்டிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்குள்ள போகாம மெயின்ஸ்குள்ள வந்து இந்த ஆயிரத்தி நானூறு பேருக்குள்ள போட்டி போடுறதுக்கு நம்ம தகுதியும் தரத்தையும் வளர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். மெயின்ஸ்ல இருந்து நீங்க பிரிலிம்ஸ் பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். மெயின்ஸ்ல இருந்து இன்டர்வியூ பார்த்தா ஈஸியா இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கீழே பாக்குறது ஈஸியா தானே இருக்கும், வியூ நல்லா தெரியும்ல. அந்த இடத்துக்கு ஏறி போகணும், நம்ம ஒரு ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர் ஏறி போகணும். இந்த பிரிலிம்ஸும் சரி இன்டர்வியூ சரி கீழே தான் இருக்கு. தெரியாம தான் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா பிரிலிம்ஸ் விழுந்து விழுந்து படிச்சு அடுத்த அட்டம்ப்ட் பிரிலிம்ஸ்க்கே படிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி புரியுதா? இப்ப நம்ம வந்து ஒரு தமிழ் பேப்பரை கிளியர் பண்ணிட்டோம், அது எலிஜிபிள் தான், அது மார்க் எடுத்துக்க போறது கிடையாது, மெயின்ஸ்ல எடுத்துக்க போறது கிடையாது. ஆனா அது கிளியர் பண்ணாதான் அடுத்த பேப்பரை திருத்துவாங்க. இப்ப இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்க உங்களுக்கு இன்கேஸ் நான் இப்படி ஷார்ட் கட் இப்படிலாம் சொல்லணும்னா இந்த ஐடியா வந்திருக்குமா உங்களுக்கு? நான் அதை பத்தி விளக்கமா சொல்லி பிராக்டிஸ் கொடுத்து எழுதுங்கன்னு சொன்ன பிறகு முடிச்சிடலாம் சார் ஒரு கான்பிடென்ட் வருதா? இன்கேஸ் நீங்களா செல்ஃபா எடுத்து படிச்சீங்கன்னா இந்த ஐடியா வருமா?
வராது.
தமிழ் ஐயோ தமிழ் பேப்பர் இருக்கே நம்ம எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிதான் நினைப்பீங்க. பட் நம்ம கைட் பண்ணும்போது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அப்போ ஒரு பேப்பர் நம்ம அது கணக்கிலே எடுத்துக்க வேண்டாம், நூறு டெஸ்ட் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஸோ நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா பாலிட்டி பார்க்க போறோம். மூணாவது பேப்பர்ல ஒரு யூனிட். ஸோ அதுக்குள்ள போகும்பொழுது நீங்க சிக்ஸ் டு டுவெல்த் ஃபுல்லாவே தரவாயி படிச்சு மனப்பாடம் பண்ணி எழுதி பார்க்கறது மஸ்ட். இப்ப தினமும் என்ன பண்ணணும்னா பாலிட்டியில ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். கிளாஸ் நடத்தி முடிச்சோன்னே ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. குறைஞ்சது இப்போ உங்களுக்கு டைம் இருக்குன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எழுதுங்க. இன்னும் முடியும்னா ஒன் ஒன் ஹவர் எழுதுங்க. போக போக அதை டூ த்ரீ ஹவர்ஸ் கொண்டு வந்து நிறுத்தணும். இயற்குள்ள நீங்க த்ரீ ஹவர்ஸ் டெய்லி எழுதி பழக்குறீங்க அப்படின்னா எக்ஸாம் ஹால்ல உங்களால த்ரீ ஹவர்ஸ் எழுத முடியாதா?
எழுதலாம்
எழுதலாம். அப்ப எல்லாருமே சொல்றதுன்னா எனக்கு படிச்சிருக்கேன், எனக்கு தெரியுது, ஆனா எனக்கு டைம் இல்லை. அப்ப டைம் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரே காரணம்னா அவங்க எழுதி பார்க்கல.
Correct sir. ஏன்னா இப்ப இந்த குரூப் ஒன்லயே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி அந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது சாலிடா ஒரு ஹண்ட்ரட் தான் ஒர்க் அவுட் பண்ணி பாக்குற மாதிரி இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ரிமைனிங் அப்படியே ஃபிஃப்டி ஃபிஃப்டின்றது ரிமைனிங் ஃபிஃப்டின்றது நம்மளால அந்த ஒர்க் அவுட் பண்ணாம
ப்ரிலிம்ஸ்ல சொல்றீங்க இருநூறு கொஸ்டின்ல நம்ம நூறு தான் படிக்க முடியுது சார், நூறு படிக்க முடியல.
ப்ரிலிம்ஸ்ல ஆ அதாவது அதாவது நம்மளால படிக்க முடியுது, அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் நம்மளால படிக்க முடியுது. பட் ஆனா ஆக்சுவலா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி நம்ம இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சொல்லிட்டு நம்ம வந்து ரஃப் பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரின்றது.
ஒர்க் பண்ணும் பொழுது அதுக்கு டைம் எடுத்துக்குது கரெக்டா?
ஆ ஆமா, அது வந்து ஒரு ஹண்ட்ரட் தான் நம்மளால பண்ண முடியுது.
எப்படி பார்க்கணும்னா நமக்கு வந்து மூணு மணி நேரம் நூத்தி எண்பது நிமிடங்கள் கரெக்டா?
ம் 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 ஆமா சார்.
ஒன் எயிட்டி மினிட்ஸ் கரெக்டா? ஆனா நம்ம அட்டன் பண்ண வேண்டியது டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்.
ம் ம்
அப்ப ஒரு கொஸ்டினுக்கு நீங்க எப்படி டைம் வச்சீங்கன்னா
சராசரியா ஒரு நிமிஷம் கூட இல்ல.
லெஸ் தென் ஒன் மினிட்.
அதான் சார், ஒரு நிமிஷம் கூட இல்ல. ஆ
அந்த டுவெண்ட்டி கொஸ்டினை கூட நீங்க விட்டுருங்க, ஒன் எயிட்டி கூட டார்கெட் பண்ணுங்க, டுவெண்ட்டி விட்டுருங்க.
ம் ம் ம்
இப்போ ஒன் மினிட் ஒன் கொஸ்டின்.
ம் ம்
அப்ப அதுக்குள்ளேயே நீங்க படிச்சு புரிஞ்சு ஆன்சர் கிளியர் பண்ணி அடுத்து அது அதுலயே நீங்க ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணி அடுத்தது போகணும்.
ம் ம்
புரியுதுங்களா? இந்த பயிற்சி எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு படிச்சு ப்ரிப்பேர் பண்ணி ரிவிஷன் எல்லாம் பண்ணாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணாம இந்த பயிற்சி கிடைக்காது.
ம் ம்
மேனுவலா உட்காந்துக்கிட்டு கொஸ்டின் பேப்பர் வச்சுக்கிட்டு டைம் செட் பண்ணிட்டு த்ரீ ஹவர்ஸ் டெஸ்ட் அட்டன் பண்ணணும்.
ம்
வாரத்துல ரெண்டு டெஸ்ட் ரெண்டு போட்டு போகணும் குறைஞ்சது. நான் உங்களுக்கு டெஸ்ட் ப்ரொவைட் பண்றேன்.
ம்
அப்ப அந்த டெஸ்ட் நீங்க திரும்ப திரும்ப அட்டன் பண்ணும்போது அது டார்கெட்டே என்னன்னா மூணு மணி நேரம் உங்களை உட்கார வைக்கணும். ஃபர்ஸ்ட் மூணு மணி நேரம் உங்களை படிக்க வைக்கணும்.
ம் ம்
மூணு மணி நேரத்துக்குள்ள வேகமா அந்த கொஸ்டின் பேப்பர் நீங்க படிக்கணும். அவ்வளவுதான் என் டார்கெட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு.
ம் ம்
அப்ப ஒரு ஒரு வேளை மூணு மணி நேரத்துக்குள்ள அந்த நூத்தி ஐம்பது இருநூறு கொஸ்டின் நீங்க படிக்கிற அளவுக்கு உங்க மைண்ட் செட் உங்க ஸ்பீட் ரீடிங் பிராக்டிஸ் வந்துருச்சுனாலே பிப்டி பர்சன்ட் சக்சஸ்.
ம்
ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம படிக்கிறோம்ல,
ஆமா சார்.
அப்ப அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது ஈஸியா ஆயிடும்ல. ஏன்னா படிச்ச எல்லாருமே சொல்றது எனக்கு டைம் இல்லைன்றாங்க.
ம்
ஆனா என்ன கேட்டா ஸ்பீடா ரீட் பண்ண தெரியலன்னு சொல்லுவேன் நான்.
ம் ம்
ஸ்பீடா ரீட் பண்ணி நீங்க பிராக்டிஸ் இருக்காம போனதால உங்களுக்கு டைம் பத்தல.
ம் ம்
ஏன்னா அதிக தூரம் போகணும், குறைவான நேரம் இருக்கு, வேகமா தானே போய் ஆகணும்.
ஆமா.
அவங்க ஃபில்டர் பண்றதே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கொஸ்டின் பத்தி பத்தி ஒரு பக்கத்துக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறாங்க.
ஆ அதாவது இந்த அசர்ஷன் ரீசன் சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஆ அது அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிக்கியா இருக்கும்.
இல்ல அசர்ஷன்
அதாவது நீங்க சொன்னது கரெக்ட் தான். நாலு கொஸ்டினை சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரே கொஸ்டினா கொடுக்குறது.
அசர்ஷன் ரீசன் ஏன் தராங்கன்னா டிசிஷன் மேக்கிங் பவர் உங்களுக்கு இருக்கா இல்லையா, ஒரு கான்செப்ட் குழப்பி தராங்க, அந்த கான்செப்ட் உங்களுக்கு தெளிவா இருக்கீங்களா இல்லையா.
ம் ம் ம்
அப்ப நீங்க நல்லா தெளிவா படிச்சா மட்டும்தான் அதை நீங்க வந்து கம்பேர் பண்ண முடியும், அதை நீங்க வந்து சரியா தவறுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம்
அது சின்ன, அதாவது ஆம்ன்றதுல இல்லைன்னு கூட கொடுத்துருப்பான்.
ம்
ஒரு பேரா ஃபுல்லாவே சரியா இருக்கும், கடைசியில பாசிட்டிவ் நெகட்டிவா ஒரே ஒரு சொல் மட்டும் சேர்த்திருப்பான்.
ம் ம்
அந்த பேரா ஃபுல்லா நீங்க படிப்பீங்க, அந்த ஒரு சொல்ல பார்க்க மாட்டீங்க.
அப்ப அதுவும் உங்களுக்கு தவறா. அப்புறம் தவறான ஒன்றை கண்டுபிடி, சரியான ஒன்றை கண்டுபிடி அப்படின்னும் போது நம்ம மறந்துடுவோம். அப்ப இங்க அவங்க எதிர்பார்க்கறது டிஎன்பிஎஸ்சி கேண்டிடேட்னா தெளிவா இருக்கணும், குரூப் ஒன் கேண்டிடேட்னா தெளிவா இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்கறாங்க. அப்ப இத்தனையும் உள்ளடக்கப்பட்ட இந்த குரூப் ஒன் பயிற்சி என்பது வெறும் மெட்டீரியலோ ஒரு கிளாஸோ ஒரு கிளாஸ் ரூம்ல போய் உட்காரதாலோ முடியாது, பிராக்டிக்கல் வேணும். இவ்வளவு நம்ம பிராக்டிக்கலா பிராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதுதான் இந்த அடுத்தடுத்த வகுப்புல பார்க்க போறோம். முதல்ல ஆறு நாள் குரூப் ஒன் வகுப்புல what is வாட்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த வர நாட்கள்ல கொஸ்டின் பேப்பர் நம்ம அனலைஸ் பண்றோம். அதுக்கப்புறம் வர வகுப்புல நம்ம வந்து சப்ஜெக்ட் வைஸா படிக்க போறோம், டெஸ்ட் அட்டன் பண்ண போறோம், பிராக்டிஸ் பண்ண போறோம். பிராக்டிஸ் பிராக்டிஸ் பிராக்டிஸ், அவ்வளவுதான். ஏன்னா எல்லாரும் படிச்சிருவாங்கப்பா, கொடுத்தா எல்லாரும் படிச்சிருவாங்க. சிக்ஸ்த் டுவெல்த் தானே, எல்லாருக்கும் ஓட தெரியும். அந்த ஈவெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி ஓட தெரியுமா? ரிலேனா ஒரு மாதிரி ஓடணும், ஹண்ட்ரட் மீட்டர்னா ஒரு மாதிரி ஓடணும், மராத்தான்னா ஒரு மாதிரி ஓடணும். அப்ப குரூப் ஒன் வந்து மராத்தான், குரூப் ஒன் வந்து ஹண்ட்ரட் மீட்டர் தம் கட்டி ஓடணும் ஓடிடலாம். சிக்ஸ் டு டென் படிச்சு அடிச்சு ஓடிடலாம். ஏன்னா அங்க வந்து அப்ஜெக்டிவ் மாடல் மட்டும் தான், எஸ்ஆர் நோ எஸ்ஆர் நோன்னு கொடுத்தா போதும். இப்ப அதுவே கட் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், பதினஞ்சு இருபது லட்சம் பேர் எழுதுறதால. பட் குரூப் ஒன்னை பொறுத்தவரையிலையும் நீங்க ஃபவுண்டேஷன் போறதுக்கே ஆறு மாசம் ஆகும். மூணு மணி நேரம் உட்காந்து நீங்க எழுதுற பயிற்சி வருது தெரியுமா, ஆகும். அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு போஸ்டிங்ல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் உங்களுக்கு தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு வருஷமா நைன்டி நைன் பர்சன்ட் யாருமே பெர்ஃபெக்டா எல்லாத்தையும் பிராக்டிஸ் பண்றது கிடையாது. ஓகேங்களா? இப்படிதான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு மிலிட்டரியில வந்து சோ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு வாழ்க்கை முறை அவன் சர்வீஸ் கடைசி வரையும் கொண்டு வந்துடுறான். போலீஸ்ல பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க, பிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கணும்ட்டு. அதுக்கப்புறம் விட்டுருவாங்க, அவங்களுக்கு பின்னால ஃபிட் இல்லாம போயிடும். பட் மிலிட்டரியில கடைசி வரையும் ஃபிட்டா இருப்பான். ஏன்னா அவன் கடைசி வரையும் பயிற்சி பண்றான். இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணது வந்து என்ன கேட்டா போஸ்டிங் டார்கெட்டோட நம்மளோட நாலேஜ் டெவலப் ஆகுது இல்ல ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? நம்ம நாலேஜ் டெவலப் ஆகுது. ஒரு டூ ஹவர்ஸ் படிக்கிறீங்க. சோ கண்டிப்பா வந்து இதே பிராக்டிஸ்ல இருந்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்ல யூபிஎஸ் கூட அடிக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா இப்ப ஒரு பொண்ணு யூபிஎஸ் டார்கெட் பண்ணாங்க, குரூப் டூ அடிச்சிருக்காங்க. நான் சொன்ன அட்வைஸ் என்னன்னா, அம்மா இப்ப குரூப் டூ ஏ அடிச்சிருக்கீங்க, நீங்க அடுத்தது ட்ரை பண்ணீங்கன்னா ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள குரூப் டூ அடிச்சிருவீங்க. ஒருவேளை நீங்க சக்சஸ் பண்ணாட்டியும் பத்து வருஷத்துல குரூப் ஒன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துல யூபிஎஸ் கேட்டர் போயிடுவீங்க.
வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க இப்ப நேரடியா வந்து யூபிஎஸ் குள்ள உட்காந்தீங்கன்னா நாலு வருஷம் ஆகும்.
ம் ஆமா.
ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னா குரூப் ஒன்னோட பேட்டர்ன் வேற, யூபிஎஸ் பேட்டர்ன் வேற.
ம்
நீங்க குரூப் டூ ஏவிலேயே இருப்பீங்க. அப்ப group two A to group two வர்றதுக்கே உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடும்.
ம்.
அடுத்தது நீங்க குரூப் ஒன் வர்றதுக்குள்ள ரிட்டையர்ட் ஆயிடுவீங்க. சோ அப்ப இந்த ஒரு வருஷத்தை நீங்க வந்து குரூப் டூக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க, குரூப் ஒன்க்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ம்
அப்ப இதெல்லாம் வந்து நம்ம வந்து அதாவது யூபிஎஸ்ன்றது நூறு சதவீதம் பாஸ் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. நம்ம ஒருவேளை குரூப் டூ ஏல போஸ்டிங் போயிட்டாங்கன்னா அங்க டைட் ஆயிடும், ஃபுல் டைம் படிக்க முடியாது.
ம்
அப்ப அதெல்லாம் டார்கெட் பண்ணும்பொழுது அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் தெரியாம பிள்ளைங்கனாலும் உடனே வந்து யூபிஎஸ்ல உட்காந்துருவாங்க, வேலைக்கும் போவாங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் படிப்பாங்க, பத்து வருஷம் படிச்சு முடியலன்னு விட்டுட்டு வந்துருவாங்க.
ம் ம்
அப்ப நாம வந்து எது பாசிபிளோ அதுக்குள்ள போனோம்னா யூபிஎஸ் வரையும் போய் டச் பண்ணி பார்க்கலாம் ப்ரொமோஷன்ல.
ம்
ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்குல்ல,
ஆமா சார்.
ஸ்டேட்டுக்கு இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதுக்குள்ள போயிடலாம்.
ம்
ஏன்னா இப்போ ஒரு குரூப் ஒன்ல போறீங்கன்னா கம்ஃபர்ட்ல நீங்க கண்டிப்பா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ். இப்ப யூபிஎஸ்ல போகாட்டியும் ஏன்னா ஒரு அஞ்சு வருஷம் படிச்சு ஃபெயில் ஆகுறதுல ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடலாம்ல.
ம்
அதனால இந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிப்புல மட்டும்தான் கவனம் இருக்கும். இப்படி இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்க கவனத்துல இருக்காது.
ம் ம்
உங்க பாசிபிலிட்டிஸ், இப்ப நீங்க சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கான நேரம், சோ எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுங்க, எவ்வளவு ஹவர்ஸ் அது வைங்க. ரெண்டு வருஷம் தள்ளி போனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா?
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சுன்னா இப்ப முடிச்சிருக்கலாம், கரெக்டா?
ஆமா சார்.
நம்பிக்கை இருக்கா? இன்னும் அப்ப கூடுதலாவே நேரம் இருந்துச்சு.
ம்
இருக்க இருக்கிறதா நமக்கு என்கேஜ்மெண்ட் அதிகமாக அதிகமாக நேரம் குறையுது.
ம்
வழி இல்லாம அப்படியே போய் லாக் ஆகுறோம்.
ம்
இதுக்கும் என்ன பண்ணா ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வழியை பாத்துக்கணும். உள்ள போய் லாக் ஆயிட்டோம், ரிலீஸ் ஆகிறதுக்கு நம்ம ஒரு வழியை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்
இந்த வழியை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை அந்த இடம் நம்ம இருக்கிற இடம் லாக் ஆச்சுன்னா ரிலீஸ் ஆகிற இடத்த வச்சு தப்பிச்சு வந்துடலாம்.
ம்
இப்படி ஒரு இடத்த நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம், நம்ம ரிலீஸ் ஆக முடியாது, எஸ்கேப் ஆக முடியாது.
ம்
இப்ப பாத்தீங்களா, அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எல்லாத்துக்கும் போர் வரும்பொழுது அமெரிக்கா போய் அடிச்சான்.
ம்
ஈரான் என்ன பண்ணான்? அமெரிக்காவே சவால் விடுறான். ஏன்?
ம்
அவன் ரெண்டு சீ ரூட் வச்சிருக்கான். ஏமன் ஒரு சீ ரூட் வச்சிருக்கான், ஈரான் ஒரு சீ ரூட் வச்சிருக்கான்.
ம்
ரெண்டையும் பிளாக் பண்ணா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து குரூட் ஆயில் சப்ளை கட் ஆயிடும்.
ம்
குரூட் ஆயிலும் ஆயுதங்களையும் நம்பிதான் அமெரிக்கா பொருளாதாரமே இருக்கு.
ம்
அவன் சொல்றான், அமெரிக்கா வந்து என்கிட்ட கெஞ்சுதுங்க போரை தடுக்கிறதுக்கு, நிறுத்துறதுக்கு அப்படின்னு ஒரு ஈரான் சொல்றான்.
ம் ம்
அமெரிக்கா வாங்கி மூடிட்டு இருக்கான்.
ம்
வச்சது எங்கன்னா அவனோட குரூட் ஆயில்ல வச்சிருக்கான்.
ம்
அந்த வழியா தான் அவன் புடிச்சு வச்சிருக்க நாடுகள்கிட்ட இருந்து குரூட் ஆயில் எடுத்துட்டு வந்து சேமிச்சு வச்சு மத்த நாடுகள் வித்து லாபம் சம்பாதிக்கணும்.
ம்
இல்லைன்னா அவனுக்கு லாபம் கிடைக்காது.
ம்
எக்கனாமிலே அடி வாங்கும்போது போயிட்டு ஈரான்கிட்ட கெஞ்சுறான்.
ம்
அவன் பாருங்க, ரெண்டு நீர் சந்தி வச்சிருக்கான், வச்சிருக்கான், இவன் ஒண்ணு வச்சிருக்கான். அத கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கும்போது எடுக்கிறான்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டரு. ஆனா கப்பல் போக்குவரத்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். அந்த வழியா தான் உலகத்தோட இருபத்தி நாலு சதவீத குரூட் ஆயில் சப்ளை வந்தாகணும். எவ்வளவு பர்சன்டேஜ் பாருங்க. அந்த இருபத்தி நாலு பர்சன்டேஜ் கட் பண்ணா எல்லா இடத்துக்கும் விலை ஏறிடும். இந்தியாவுக்கும் பாதிப்பு. ஆனா ஆஸ்திரேலியா அமெரிக்கால வாங்கிட்டு இருக்கோம், அது வேற வழியா வந்துட்டு இருக்கு. இந்தியா வாங்கிட்டு வந்திருக்கோம், அது வேற வழியா. இது போக அரபு கண்ட்ரிகளை வாங்குறதெல்லாம் அந்த வழியா தான் வந்தாகும். ஆசிய நாடுகள் எண்பத்தி நாலு சதவீதம் வழியா தான் வந்தாகும். ஆசிய நாடுகள் எண்பத்தி நாலு சதவீதம் பாதிக்குமா?
ஆமா சார்.
அப்ப ஈரான் தைரியம் போட்டா போட, எனக்கு உசிரே போகுது, எனக்கு என்ன அப்படின்றான். புரியுதா? நான் அந்த இடத்துல கண்ணி வெடி வச்சிருவேன்றான், மைன்ஸ் வச்சிருவேன், வெடிச்சிரும்ன்றான். அப்ப நம்ம வந்து இப்ப படிக்கும்பொழுது கரண்ட் அஃபேர்ஸ், பாடம், ரைட்டிங் பிராக்டிஸ், ஸோ அப்படியே எல்லாத்தையும் கொண்டு வரும்பொழுதுதான் ரெண்டு வருஷம் உங்களுக்கு டெவலப்மெண்ட் கிடைக்கும். உங்களோட டார்கெட் வந்து நூறு சதவீதம் பிராக்டிக்கல் கிளாஸ். இன்னைக்கு வந்தேன், நீங்க எழுதுன்னு தெரிஞ்சிச்சு, அந்த தம்பி எழுதிட்டாரு, கஜலட்சுமி எழுதிட்டாங்க, நீங்க எழுதுன்னு தெரிஞ்சு, அதுக்காக தான் எழுதுறதுக்கு அனுப்புனேன். கிளாஸ் வந்து இன்னைக்கு வந்து வீணாக்க வேண்டாம் அப்படின்ட்டு.
ஓகே
நான் பாலிட்டி பார்ப்போம், இதுல வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
சரி, ஓகே சார்.
டூ இயர்ஸ்ல உங்களால பாஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பா சார்.
அதுக்கு என்ன தேவை?
பிராக்டிஸ் தான் சார்.
அவ்வளவுதான், பிராக்டிஸோட கிளாஸ் வரணும். ரைட்டா?
Okay sir.
இப்போ ஒரு பத்து நாளா வந்துட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு என்ன லாஸ் ஆச்சு?
லாஸ்ன்னு சொல்ல முடியாது சார். தூக்கம் தூக்கம் மட்டும் தான் கம்மி பண்ணியிருக்கேன்.
எத்தனை மணி நேரம் தூங்குறீங்க?
ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்.
போதாதா?
போதும் சார்.
இல்ல நம்ம ஏதாவது சா இப்ப மோடி வந்து நாலு மணி நேரம் தூங்குறாங்களா?
ஆமா.
கடந்த முப்பது வருஷமா ஒரு வாழ்க்கை ஃபுல்லா அப்படிதான் இருந்திருக்காரு. அதுதான் அவர் அச்சீவ் பண்றாரு. நம்ம தூங்குறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து முன்னேற முடியாது. அதனால உங்க ரெண்டு மணி நேர தூக்கம் ஒரு ரெண்டு வருஷத்துல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், விட்டு கொடுத்தது. சரிங்களா? ஏன்னா எல்லாருமே சோம்பேறித்தனத்தால தூக்கத்தாலதான் நம்ம நேரத்தை இழந்துட்டு இருக்கோம். உங்கள்ட்ட இருந்து நான் எடுத்த அந்த ரெண்டு மணி நேரம்ன்றது உங்க ஒர்க்ல இருந்து எடுக்கல, உங்க லைஃப்ல இருந்து எடுக்கல, நீங்க தூங்குற நேரத்துல இருந்து எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். ஓகேப்பா, நாலு இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் ஆகும், இன்னும் நிறைய தீவிரமாகும். இப்போ உங்கள்கிட்ட பேசின கம்யூனிகேஷன் வந்து நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுறேன். ஏன்னா இன் ஜென்ரல் இதுதான் வந்து படிக்கிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
சரி. ம் ம்
இது தெரிஞ்சிக்காம பிராக்டிஸ் பண்ணாம மெட்டீரியல் என்கிட்ட நிறைய பேர் மெட்டீரியல் யாருக்கும் தர மாட்டேன் மெட்டீரியல்.
ம்
என்ன பண்ண போறீங்க?
ம்
சும்மா செல்ஃப்ல வச்சு தூங்குவாங்க, அவ்வளவுதான்.
ம்
ஓகேங்களா? லட்சக்கணக்கா காசு கொடுத்தா மெட்டீரியல் வாங்குறவங்க இருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ் கொடுத்து விடுவாங்க. அது எல்லாம் இருக்குப்பா. அதாவது சப்ஜெக்ட் அவன் சிக்ஸ் டு டுவெல்த் போட்டு வச்சிருக்கான்.
ம் ம் ம்
யார் படிக்கிறது? உட்காந்து படிக்கணும்ல, பிராக்டிஸ் பண்ணணும். அந்த கட்டுப்பாடு இருக்கா? அந்த பாக்ஸ் எங்க இருந்து என்னைக்கு வாங்கிட்டு போனீங்க?
சார் தெரிஞ்ச ஒரு டூ இயர்ஸ் இருக்குங்க sir, one half two years இருக்கும்.
அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி பாத்தீங்களா?
ஆ அதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் சார். எல்லா புக்ஸும் பார்த்தீங்கன்னா ராக்ஸ் ராக்ஸ்ல வச்சுட்டு அப்பப்போ ஏதாவது எடுப்பேன்.
அப்பப்ப ஏதாவது எடுப்பீங்க. ரெண்டு வருஷமா வந்து எத்தனை முடிச்சீங்க?
கம்ப்ளீட்டா இல்ல சார். சார் டார்கெட்டா வந்து பாத்தீங்கன்னா எதுவும்
பாஸ் பண்ணா அது போதும்பா, ப்ரிலிம்ஸ்ல பாஸ் பண்ண போதும்.
ம்
இதுக்கு முன்ன உங்கள்ட்ட அந்த பாக்ஸ் கிடைச்சது இல்ல, அதை உங்களால பயன்படுத்த முடியல.
ம்
ஏன்
டார்கெட்டடா பிளான்டா எதுவுமே பண்ணல.
இந்த பத்து நாள் படிக்கிற மாதிரி இந்த ரெண்டு வருஷம் நீங்க அதை எடுத்து படிச்சு படிச்சிருந்தா
ரெண்டு வருஷம் இல்ல சார், ஒரு வருஷத்துலயே பாத்தீங்கன்னா கண்டிப்பா ப்ரிலிம்ஸ் அடிச்சிருக்கலாம்.
முடிச்சு அதுல என்ன ஐம்பது புக் இருக்குமா மொத்தமா?
ஆ ஆமா சார்.
ஆனா அதை வச்சு உங்களால ப்ரிலிம்ஸ் தான் அடிக்க முடியும்,
ஆ
மெயின் அடிக்க முடியாது.
ம்
அது மாதிரி புக்கை கொடுத்து உங்களை ப்ரிலிம்ஸ் அடிக்க வைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அந்த பாக்ஸுக்கு,
அப்போ லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ் வாங்கி ப்ரிலிம்ஸ் மட்டும் தான் கிளியர் பண்ணிட்டே இருக்க முடியும் வருஷம் வருஷம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். மெயின்ஸுக்கு நான் இப்ப தமிழுக்கே ஒரு பிராக்டிஸ் சொல்றேன்.
ம்
அப்ப ஒன்பது பேப்பருக்கு எவ்வளவு பிராக்டிஸ் இருக்கும்?
ம் ம்
ஒன்பது பேப்பருக்கு நீங்க எவ்வளவு படிக்கணும்? நாலு ஆப்ஷன்ல ஒண்ணு டிக் பண்றது வேற, பக்கம் எழுதுறது வேற.
ம் ம்
ஒரு கான்செப்டை வச்சு அதுல எஸ்ஆர் நோன் டிக் பண்றது வேற, அதுல ஒரு பேஜ் எழுதுறது வேற.
ம்
கரெக்டா?
கரெக்ட்.
விஷயம் இல்லாம உங்களால எழுத முடியாது. உங்களை பத்தி சொல்லுங்கனாலே நீங்க முழிக்கிறீங்கல்ல இன்டர்வியூல போயிட்டு,
புரியல.
சொல்லக்கூடாதுன்ட்டு. இன்டர்வியூல டெல் அபவுட் your செல்ஃப்னு கேக்குறாங்க,
ஆ ஆ
பத்தி சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. நிறைய பேர் மாத்தி மாத்தி சொல்லிட்டு முடிச்சுட்டு வராங்கல்ல.
ம்
நம்ம பத்தி அந்த இன்டர்வியூக்கு அந்த போஸ்டிங் என்ன தேவை அதுதானே சொல்லணும்.
ம் கரெக்ட்.
போஸ்டிங் என்ன தேவை?
ம்
நீங்க இப்ப சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போறீங்க, சார் எங்க ஊர்ல விவசாய நிலம் இருக்கு சார், எங்க ஊர்ல பத்து ஏக்கர் இருக்கு சார், நான் வந்து இந்த இந்த ஸ்கூல்ல படிச்சேன் அப்படின்னு சொல்லுவீங்களா?
ம் ம்
எனக்கு வந்து இந்த இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சார், இங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருந்தேன் சார், நான் இந்த இது சம்பந்தமா படிச்சிருக்கேன் சார் சொல்லுவீங்களா? என்ன சொல்லுவீங்க?
ஆ சார், சாஃப்ட்வேர் ரிலேட்டடா என்னென்ன ஃபீல்ட்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கோம்?
உங்க உங்க உங்களுக்குள்ள இருக்கிற விஷயம் அப்படி சொல்லணும்.
ஆமா சார்.
எந்த வேலைக்கு போறோம், எந்த இன்டர்வியூ போறோம், எந்த போஸ்டிங் போறோம்னு தெரியாமலே நம்ம பத்தி நம்ம மாட்டு கதை சொல்றது, நம்ம சுயசரிதையை எழுதிட்டு வர்றது.
ம் ம்
அப்ப இந்த பக்குவம் எல்லாம் எப்ப வரும் அப்படின்னா தொடர்ந்து பயிற்சி எடுப்பது மூலம் தான் வரும், பிராக்டிஸ் பண்றது மூலம் தான் வரும்.
ம் ம் ம்
இப்ப உங்கள்கிட்ட இந்த அளவுக்கு தெளிவா பேசுறேன்ல, தொடர்ந்து நான் பயிற்சி எடுத்துட்டு இருக்கேன், பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா சார். ஆ ஆ
அப்ப அதனால உங்களை என்னால தெளிவா கைட் பண்ண முடியும்.
ம்
இந்த கைடன்ஸை வச்சு பல பேர் யூபிஎஸ் பாஸ் பண்றாங்க, ஸோ ஜட்ஜ் எக்ஸாம் பாஸ் பண்றாங்க, நிறைய. என்னோட கைட்லைன்ஸ் மட்டுமே போதும். ஆனா அதை பிராக்டிஸ் பண்ண மாட்டீங்களே, அதான் முதல்ல நீங்க எடுக்க வேண்டிய ஒரு நாள் கூட நான் கிளாஸ் கட் பண்ண மாட்டேன். கட் பண்ண அப்படின்னா அதை முடிச்சிருவேன், கிளாஸ் ஹோம் ஒர்க்கையும் முடிச்சிருவேன். இந்த டூ இயர்ஸ் டூ ஹவர்ஸ் மட்டும் பண்ணா கூட போதும். சரிங்களா? இப்போ நம்ம Polity எல்லாம் முடிச்ச பிறகு இந்த ப்ரிலிம்ஸ் பேப்பர் அட்டன் பண்ண பாருங்க, ஈஸியா இருக்கும்.
Okay sir. ஓகே.
ஓகேப்பா, நீங்களும் பிஸியா இருக்கீங்க, நானும் பிஸியா இருக்கேன். ஓகே, நானும் உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்ல கொடுங்க.
Okay sir. ம்
அப்போ உங்க ஸ்டேஜுக்கு நம்ம போற லைன் தெரியும். ஏன்னா எனக்கு டேக்கப் எடுத்துட முடியும் வேகமா.
ம்
ரன்வே டேக்கப் எடுக்க முடியும்.
ஓகே.
ரைட்பா, இது நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணிடலாமா?
சரி, ஓகே சார்.
இந்த மாதிரி சாஃப்ட்வேர் லைன்ல போய் பிள்ளைகளுக்கு யூஸ் ஆகும்.
சரி, ஓகே ஓகே.
ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஓகேப்பா, நாளைக்கு கிளாஸ்.
சரி, okay sir. Thanks thanks sir. Bye.